மேச அதிபதின்றவர் வந்து செவ்வாய். அப்போ அவர் வந்து என்ன செய்வார் அப்படின்னா தன்னுடைய உருவம், தோற்றம் அந்த மாதிரி விஷயங்களை அந்த பர்சனாலிட்டி அதை டிசைட் பண்ணுவார். இதே இது அவருக்கு மீன லக்னம் ஆயிடுச்சுன்னா அந்த செவ்வாய் வந்து குடும்ப அதிபதி ஆயிடுறார். ஏன்னா மீனத்துக்கு ரெண்டாம் இடம் செவ்வாய். அப்போ செவ்வாய் லக்னாதிபதி வந்து குடும்ப அதிபதி ஆகி அப்போ அப்போ செவ்வாய் வந்து குடும்பத்தினுடைய அதிபதி ஆயிடுறார். அதே இது உங்களுக்கு கும்பலக்னம் ஆயிடுச்சுன்னா வீரியத்துக்கு அதிபதி, இளைய சகோதரம், கல்வி இது மாதிரி விஷயத்துக்கு போயிடுறார் அதே செவ்வாய். அப்போ ஒருவேளை மகர லக்னமாக இருந்துச்சுன்னா தாய், வீடு, மண்மனை, வாகனம், சுகங்களுக்கு அதே செவ்வாய் அதிபதி. இது வந்து நல்லா ஸ்தான பலம்னு சொல்கிறாங்க. அப்போ லக்னத்தை வச்சு முடிவெடுத்து லக்னத்தை வச்சு பலன் சொல்கிறது வந்து இந்த ஸ்தான பலம், பாவக பலம்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வேல்யூ கிடையாது. அந்த கிரகம் எந்த ஸ்தானத்திற்கு அதிபதியாக வருகிறதோ அந்த ஸ்தானம். அப்போ வந்து ஒன்றுங்கிறது வந்து தோற்றம், இரண்டுங்கிறது குடும்பம், மூணுங்கிறது வந்து வீரியம், அது மாதிரி விஷயங்களை சொல்கிறாங்க. நாலுங்கிறது வந்து மண்மனை வா வீடு வாகனம், அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியம். இது மாதிரி பன்னெண்டு ஸ்தானங்களையும் பிரித்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பார்ட்டையும் பிரித்து ஒவ்வொரு பாவத்திலையும் பார்ப்பாங்க. அந்த பாவத்து லக்னம் மாறுறதை பொறுத்து ஒவ்வொரு பாவமும் மாறும், அந்த பாவத்தினுடைய அதிபதியினுடைய ரோலும் மாறிக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு டைப் ஆஃப் இது வந்து பாவ காரகங்கள்னு சொல்லுவாங்க, பாவ அதிபதி காரகங்கள் சொல்லுவாங்க. இது வந்து ஆதிபத்தியம்னு சொல்லுவாங்க. ஆதிபத்தியம்னா ஒரு கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் என்னவா இருக்கு. இப்போ செவ்வாயுடைய ஆதிபத்தியம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து எட்டாம் அதிபதியாக இருக்கார், பத்தாம் அதிபதியாக இருக்காருன்றப்ப அவருடைய வேல்யூ மாறும்.